கரும்பு தோட்டத்திற்குள் பதுங்கியிருந்த இரண்டு கொள்ளையர்களை ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய காவல்துறை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள மணம்பூண்டி பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருபவர் ஜாக்லின் மேரி. இவர் நேற்று மாலை பள்ளிக்கு சென்றுவிட்டு திருக்கோவிலூர் நோக்கி தமது இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் ஜாக்லின் மேரி கழுத்தில் அணிந்திருந்த 4.5 சவரன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு திருக்கோவிலூர் தரைப்பாலம் வழியாக விழுப்புரம் நோக்கி சென்றுள்ளனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து திருக்கோவிலூர் டிஎஸ்பி மனோஜ்குமாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டதை அடுத்து கரும்பு தோட்டத்தில் மறைந்திருந்த இரண்டு வாலிபர்களை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்து சிறையில் அடைத்தனர். முன்னதாக காவல்துறையினர் அப்பகுதி பொதுமக்களின் உதவியுடன் அவர்களை கைது செய்து இழுத்து வரும் காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
செருப்பு போட்டுக்கிறியா?